ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளிச் செய்த தயா சதகம் ஐம்பத்தி ஏழாவது ஸ்லோகம். சகருணலௌகிக பிரபு பரிக்ரஹ நிக்ரஹயோகோ நியதிம் உபாதி சக்கரப்ரவிருத்தி பரம்பரயா வ்ருஷபமஹீத வ்ருஷபமஹீதர ஈசகருணே விதரங்யதாம் ஸ்ருதிமித சம்பதி த்வயி கதம் பவிதா கதம் பவிதா விசயः. சகருண லௌகிக பிரபு பரிக்ரஹ நிக்ரஹயோः நியதிம் உபாதி சக்கர பரிவ்ரு'த்தி பரம்பரயா வ்ரு'ஷப மஹீதர ஈச கருணே விதரங்கயதாம் ஸ்ருதிமித சம்பதி த்வயி கதம் பவிதா விசயா. அர்த்தம் எப்படி இருக்கு? வ்ரு'ஷப மகீதர ஈச கருணே அப்படின்னு விசேஷமாக கூப்பிடுறார். ரிஷபாத்ரி ஈசன் ஸ்ரீனிவாசனின் தயாதேவியே, மகீதரன மலை, ரிஷப மகீதர ஈச கருணே கூப்பிட்டுட்டு லௌகிக பிரபு ச கருண, இந்த உலகில் உள்ள பிரபுக்களின் தயை, தயை என்பது பரிக்கிரக நிகிரகயோகோ நியதிம் உபாதி, அவரவர்களுக்கு வேண்டிய வேண்டியவர்களிடம் உண்டாவதையும் வேண்டாதவர்களிடம் வெறுப்பு உண்டாவதையும் உபாதி காண்கிறோம் அப்படின்னு அர்த்தம். பரிக்கிரக நிகிரகயோகோ நியதிம், சிலருக்கு வேண்டவராக இருப்பது சிலரை வெறுப்பது அப்படிங்கிற மாதிரி பார்க்கணும், இதுதான் அர்த்தம். அது இந்த உலகில் உள்ள பிரபுக்கள் உடைய கருணை எப்படி இருக்குன்னா, சில பேர்கிட்ட கருணையாக இருப்பால், சில பேர்கிட்ட வெறுப்பை காண்பிப்பார்கள். அதான் இதான் அர்த்தம். விதரங்கயதாம், நன்கு அறிந்தவர்கள் சக்கர பரிவிருத்தி பரம்பரையா, இந்த விருப்பு வெறுப்பு என்பது சக்கரம் போன்று மாறி வாரும் மாறி மாறி வரும் என்று உணர்ந்து கொள்கின்றார். யார்கிட்ட நாம் இப்போ பிரியமாக இருக்கோமோ அவளை நம்ம வெறுக்கவும் ஆரம்பிச்சிருவோம். யாரை நம்ம வெறுக்கிறோமோ அவள்கிட்ட நம்ம பிரியம் காமிப்போம். இதனால் இந்த வெறுப்பு வெறுப்புங்கிறது ஒரு சக்கரம் போன்று மாறி மாறி வரும் மாறி மாறி வரும் என்று உணர்ந்து கொள்கிறார்கள். அதான் சக்கர பரிவிருத்தி பரம்பரையா. இந்த சக்கரங்கிறது சொல்கிறார், பரிவிருத்தினா சுற்றிகிட்டே இருக்குது, அதனால் மாறி மாறி வரும் என்று உணர்ந்து கொள்கிறார்கள். இவ்விதம் அறிந்தவர்களுக்கு ஸ்ருதி மித சம்பதி வேதங்கள் மூலம் கூறப்பட்ட பெருமை உடைய தொய் தேவரீரிடத்தில் கதம் எவ்வாறு விசயா சந்தேகம் பவிதா ஏற்படும்? ஏற்படாது. அது வேதத்தினால் புகழ்ந்து பேசப்பட்ட தேவரீரிடத்தில் சந்தேகம் வராது அப்படின்னு முடிக்கிறார். சந்தேகம் வராதுன்னா உம்முடைய தயை உம்முடைய தயையில் இது மாதிரியான வெறுப்பு இருப்பு இருக்காது அப்படிங்கிறத சொல்கிறான்னு புரிஞ்சுக்கலாம். மொத்தம் ஒரு ஒருத்தம் அர்த்தம் படிச்சுடலாம். ரிஷபாத்ரீசன் சீனிவாசனின் தயாதேவியே, இந்த உலகில் உள்ள பிரபுக்களின் தயை என்பது அவரவர்களுக்கு வேண்டியவர்களிடம் உண்டாவதையும் வேண்டாதவர்களிடம் வெறுப்பு உண்டாவதையும் காணலாம். நன்கு அறிந்தவர்கள் இந்த விருப்பு வெறுப்பு என்பது சக்கரம் போன்று மாறி மாறி வரும் என்று உணர்ந்து கொள்கின்றனர். இவ்விதம் அறிந்தவர்களுக்கு வேதங்கள் மூலம் கூறப்பட்ட பெருமை உடைய தேவரீரிடத்தில் எவ்வாறு சந்தேகம் ஏற்படும்? ஏற்படாது அப்படின்னு புரிஞ்சுக்கணும். இப்போ ஸ்லோகம் ஒரு தரம் படிச்சோன்னு நினைக்கிறேன். சகருணலௌகிக பிரபு பரிகிரக நிகிரகயோ நியதிம் உபாதி சக்கர பிரவிற்த்தி பரம்பரையா வ்ரு'ஷப மஹீதர ஈச கருணே விதரங்கயதாம் ஸ்ருதி ஸ்ருதி மித சம்பதி த்வயி கதம் பவிதா விசயா. விசயான சந்தேகம், மேட்டர்னு அர்த்தம். இதில் சந்தேகம் நம்ம அர்த்தம் பண்ணிக்கலாம். இப்போ நாம் பார்க்க இருப்பது ஐம்பத்தி எட்டாவது ஸ்லோகம். எப்படி இருக்குது? விஷகிரி கிருஷ்ணமேக ஜனிதாம் ஜனிதாபஹராம் த்வத் அபிமதிம் சுவிருத்திம் உஜ்ஜி உஜீவ்ய உஜ்ஜீவ்ய சாரி உபஜீவ்ய நிவృத்த திருஷ்டி நிவృத்த திருஷ்யா பகுஷு ஜலாசயேஷு பகுமான பகுமானம் அபோஹ்யதயே ந ஜகதி சப் ந ஜகதி சத்பதம் ஜகதி சாதகவத் கிருதினஹ விருஷகிரி கிருஷ்ண மேகஜனிதாம் ஜனிதாபஹராம் த்வத் அபிமதிம் சுவிருத்திம் உபஜீவ்ய நிர்வృத்தத்ருஷ்யः பகுஷு ஜலாசயேஷு பகுமானம் அபோஹ்ய தயே ந ஜகதி சத்பதம் ஜகதி சாதகவத் கிருதினஹ. இப்படி இருக்கு ஸ்லோகம். அர்த்தம், தயா தயே தயாதேவியே, விருஷகிரி கிருஷ்ண மேக ஜனிதாம், விஷகிரியில் உள்ள ஸ்ரீனிவாசன் என்கிற கரிய மேகத்திலிருந்து உருவான, கிருஷ்ணன்னா கரிய மேகம்னா கிரிய மேகம் ஆயிடுது, விஷகிரியில் இருக்கிற ஸ்ரீனிவாசன், விஷகிரியில் உள்ள ஸ்ரீனிவாசன் என்கிற கரிய மேகத்திலிருந்து உருவான ஜனதாபஹராம், சம்சார தாபத்தை, சம்சார துக்கங்களை ஹராம்னா போக்கவல்ல, துவத் அபிமதிம் சுபிருத்திம், உமது அபிமானம் என்கிற மழையை பொழிய வைக்கிறீர். புரியுறதா? விஷகிரி ஈசனான சீனிவாசன் என்கிற கருமையான மேகத்திலிருந்து உமது அபிமானத்தை பொழிய வைக்கிறீர். கிருத்தினா புண்ணியம் செய்தவர்கள், சாதகவத்து மழை நீரை மட்டுமே பருகி உள்வா உரு உரு உயிர் வாழும் சாதகப் பறவை போன்று இந்த மழையே பருகி திருஷகா நிர்வித்த தாகம் நீங்கியவர்களாக உபஜீவிய உயிர் வாழ்கின்றனர். ஸோ ரெண்டு பாயிண்ட் சொல்லிட்டார். அதாவது விஷகிரியில் இருக்கிற ஸ்ரீனிவாசன் என்கிற கரிய மேகத்திலிருந்து உமது அபிமானம் என்கிற மழையை பொய் பொழிய வைக்கிறீர். விஷயம் தெரிந்தவர்கள் சாதகப்பறவை போல் இந்த மழை நீரையே பருகி உயிர் வாழ்கின்றனர். இதுவரையிலும் அர்த்தம் ஆகிடுது. இப்போ பகுஷு ஜலாசயேஷு பகுமானம், சாரி பகுஷுன்னா விதவிதமான ஜலாஜயேஷு, ஜலாஜயேஷுனா ஜலம் தேங்கி இருக்கிற இடம்னு அர்த்தம். சயம்னா படுக்க, ஜலத்தோட படுக்கைன்னு என்ன? அது பெரிய தடாகமாக இருக்கலாம், நீர்நிலையாக இருக்கலாம், ஏன் ஒரு ஆ ஒரு நதியாக கூட இருக்கலாம். அந்த தீர்த்த நிலைகளின் பகுமானம் மேன்மையை அபோகிய கண்டுகொள்ளாது. இவரெல்லாம் அங்கே அந்த ஊரில் அந்த ஊரில் போய் தீர்த்தம் ஆடுங்கோ, இந்த ஊரில் போடுங்கோ, தீர்த்த ஸ்தலங்கள்லாம் இருக்குல்ல, அதனோட மேன்மையை கண்டுக்க மாட்டான். கண்டுபட்டு சத்பதம் இந்த நல்வழி, எந்த நல்வழியை? சீனிவாசன் என்கிற கரிய மேகம் பொழிகின்ற தயையினுடைய தயாதேவியினுடைய அபிமானம் என்கிற நீரை பழுகின்ற பருகின் ப பருகி உயிர் வாழ்கின்ற அந்த நல்ல வழியை ந ஜெகதி விடுவதில்லை. ந ஜகதி விடுவதில்லை. இந்த ஜெகதின்னு ஒரு வார்த்தை இருக்குது, இந்த உலகில் நம்ம அர்த்தம் பண்ணிக்கலாம், வேற ஒன்றும் இல்லை. பொதுவாக ஒருத்தரம் அர்த்தம் முழுசாக படித்தா உங்களுக்கு புரிஞ்சிடும். தயாதேவியே விருஷகிரியில் உள்ள ஸ்ரீனிவாசன் என்கிற கரிய மேகத்திலிருந்து உருவான சம்சார தாபத்தை நீக்கவல்ல உமது அபிமானம் என்கிற மழையை பொழிய வைக்கிறேன். புண்ணியம் செய்தவர்கள் மழை நீரை மட்டுமே பருகி உயிர் வாழும் சாதக பறவை போன்று இந்த மழையே பருகி தாகம் நீங்கியவர்களாய் உயிர் வாழ்கின்றனர். விதவிதமான தீர்த்த நிலைகளின் மேன்மையை கண்டுகொள்ளாமல் இந்த நல்வழியை இந்த நல்வழியை நான் பெருமானுடைய பெருமானுடைய தயை, அதனுடைய அபிமானம் என்கிற நீரை பருகியே வாழ்வோம் என்கிற நல்ல வழியை இவர்கள் ந ஜெகதி விடுவதில்லை. இதுதான் அர்த்தம். புரியுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. புஸ்தகம் ஒரு தடவை படிச்சலாமா? விருஷகிரி கிருஷ்ணமேக ஜனிதாம் ஜனிதாபஹராம் த்வத் அபிமதிம் சுவிருத்திம் உபஜீவ்ய நிர்வృத்த திருஷः நிர்வృத்த த்ரிஷः பகுஷு ஜலாசயேஷு பகுமானம் அபோஹ்ய தயே ந ஜகதி சத்பதம் ஜகதி சாதகவத் கிருதினஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.